வணக்கம் அன்பு சொந்தங்களே, ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது நாங்கள் வெளியிடக்கூடிய வரன் வந்துங்க இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று, வயசு இருபத்தி நான்குங்க, சிம்மராசி, உத்தரம் நட்சத்திரம், கவர் நாயுடு இனம் சார்ந்தவர், புதுச்சேரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் பிஎஸ்சி முடித்திருக்கிறார். இவருக்கு நன்கு படித்த நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது கவர கௌரவ நாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறார். அன்பு சொந்தங்களே, இது வந்துங்க கோயம்புத்தூர்லேருந்து இந்த திருமண சேவையை நாங்கள் உலகெங்கும் இருக்கக்கூடிய கௌரவ நாயுடு மக்களுக்காக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஒரு ஜாதகம் ரூபாய் எழுபது, பத்து ஜாதகங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்தி உங்களது ராசி நட்சத்திரம் எதுவோ அதுக்குண்டான வர்ணம் மட்டும் பெற்று நேரடியாக பெண் வீட்டாரும் தொடர்பு கொண்டு பேசி உங்களோட திருமணத்தை முடிச்சுக்கலாங்க. எளிமையான முறை. வார வாரம் நாங்கள் குரூப்பில் வெளியிடக்கூடிய வரன்களுடைய விவரங்களை உங்கள் வீட்டிலிருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாம் எங்கேயும் அலைய வேண்டியதில்லை, வீட்டிலிருந்தே பார்த்துக்கலாம். வீட்டிலேருந்தே செலெக்ஷன் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு உண்டான தொலைபேசி எண்ணை நாங்கள் கொடுத்துருவோம். அதே மாதிரி வந்து கசகசான்னு அனுப்பாமல் உங்களுடைய கல்வி தகுதி எதுவோ, உங்களுடைய நட்சத்திரம் எதுவோ, உங்களுடைய வச உங்களுடைய வயசு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஜாதகங்களை அனுப்புகிறோம். ஃபோன் பண்ணும் பொழுதே உங்களுக்கு ஜாதகம் இருக்கா இல்லையான்னு சொல்லிடுறோம். ஆகையால் வந்து அதே மாதிரி வந்து மிக மிஞ்சிய கட்டணம் கிடையாதுங்க. பதிவு கட்டணம், புரோக்கர் கமிஷன், தரகர் கமிஷன்லாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி முடிஞ்சனை இவ்வளோ கொடுங்கன்னு கேட்கறது கிடையாது. எழுபது ரூபா ஒரு ஜாதகம். அன்பு சொந்தங்களே, அதாவது இந்த நாயுடு இனத்து கௌரவ நாயுடு இனத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டு இந்த விஷயத்தை செஞ்சிட்ருக்கோம். நம்ம மக்களுக்கு எங்கிருந்தாலும் ஒரு இணை ஒரு அணியில் இணைந்தால்தான் இனத்துக்குண்டான பணிகளை நாம் செய்ய முடியுங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் இந்த திருமண சேவை செஞ்சிட்ருக்கோம். இந்த திருமண புவி புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் நாயுடு இன பெண்களுக்கு எங்களது சேவையை முற்றிலும் இலவசமாக செஞ்சிட்ருக்கோம்.